ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்களை பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. பொதுவாகவே புதிதாக ஒவ்வொரு மாதமானது பிறக்கும் பொழுதும் அந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்கும், கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஆவல் பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தான். அந்த வகையில் மகரம் ராசி நேயர்களுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த மாதம் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதத்திற்கான கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலைகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் வந்து மாற்றம் அடையக்கூடியது தான். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருடைய பலன்களும் வந்து நிர்ணயிக்கப்படுது. அதாவது ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இந்த கிரகங்கள் பயிற்சியாகக்கூடிய நிலையை தான் கிரக பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருவருக்குமே பலன்கள் அப்படிங்கிறதும் கிடைக்குது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்திற்கான கிரக அமைப்புகளை பார்க்கையில் ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரக அமைப்புகளானது காணப்படுது. அதாவது ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி அன்று சிம்ம ராசியில் புதனுடைய வக்ர பயிற்சியானது ஆரம்பமாகுது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்று சூரியன் சிம்மத்தில் பயிற்சியாகிறாரு. ஸோ சூரியனுடைய இந்த ஒரு பயிற்சி தான் தமிழ் மாதமான ஆவணி மாதத்தினுடைய தொடக்க நாளாகவும் காணப்படுது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிர பகவான் கன்னிராசியிலையும் மாற்றம் பெறாரு. இதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வுகள் அப்படின்னு நிறைய கிரகங்களுடைய மாறுதல்களானது இந்த மாதத்துல வந்து ஏற்பட இருக்கு. இதனோடு இந்த ஆகஸ்ட் மாதத்துல சனி சூரியன் ஆகிய கிரகங்களுடைய சேர்க்கையின் காரணமாக சம சப்தம யோகம் அப்படின்ற ஒரு யோகமும் வந்து ஏற்பட இருக்கு. கூடவே ராகு மற்றும் சூரியனின் மூலமாக ஷாடஷட யோகம் அப்படின்றதும் ஏற்படுது. இந்த யோக அமைப்புகளானது ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஒரு சில பாதிப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குங்க. அந்த வகையில மகரம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பதிவை தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய தகவல்களோடும் நிறைந்திருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். கூடவே மகரம் ராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மகரம் ராசி நேயர்களை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது இந்த மாதத்தில் ஒரு சில காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான சந்தர்ப்பங்களிலும் ஒருவர் கவனமாகவே இருப்பது அவசியமானது. மேலும் மகரம் ராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் ரெண்டாவது வீட்டிலும் அதுவும் வக்ர நிலையிலும் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. சரியான கவனம் செலுத்தலை அப்படின்னா அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்புகளானது காணப்படுது.
இந்த ஒரு சூழ்நிலையில சுக்கிரன் உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கிறாருங்க. சுக்கிர பகவான் எட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தை அவரால் வந்து கண்டிப்பாக வந்து கெடுக்க முடியும். ஸோ முடிந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் நல்ல கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். அதாவது இந்த ஒரு நேரத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சாதகமான ஒரு பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அவங்க உங்களுடைய பணித்திறனை கண்டு அவங்களுடைய திறனை வந்து ஆய்வு செய்வாங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய கடின உழைப்புல தயங்காம வெற்றிக்கான சரியான முயற்சிகளை நீங்கள் தொடர்ந்து எடுக்க வேண்டும். வெற்றி வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கடினமான முயற்சிகளை வந்து எப்போதும் வந்து கைவிடக்கூடாது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதம் மகரம் ராசி நேயர்களாகிய உங்களுடைய காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் நடுநிலைமையாகவே வந்து காணப்பட போகுது. அதாவது நீங்கள் நடுநிலைமையான ஒரு புரிதலை தான் வந்து கொண்டிருப்பீங்க. ஆனாலுமே கூட ஒரு சில சமயங்களில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் உங்களை அறியாமலேயே நீங்கள் கோபம் படுவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ இது போல் ஏற்படக்கூடிய கோபமானது உங்களுடைய உறவுகளுக்கு தீங்குகளை எல்லாம் விளைவிக்கும். அதனால் கவனமாக வந்து பேசுங்க. மேலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதனால நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். இதனோடு அன்பான வார்த்தைகளுடைய நீங்கள் பேசும் பொழுதும் நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது இந்த மாதத்தில் உங்களுடைய உறவுகள் எப்பவுமே வந்து நிலையானதாகவே வந்து இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாகவே இருக்க போகுது. மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தினுடைய முதல் பாதியில சற்று பலவீனமாகவே வந்து காணப்படும். இதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஆனா மாதத்தினுடைய முற்பாதியில சூரிய பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறதுனால எந்த விதமான சச்சரவுகளுமே உங்களுக்கு அதிகரிக்காது. ஸோ அதனால வந்து நீங்க ஃபீல் பண்ண தேவையில்லை. மேலும் ஈகோ மோதல்களை எல்லாம் தவிர்ப்பதற்கு நீங்க தான் வந்து முயற்சிகள் எல்லாம் எடுத்துக்கணும். ஆகஸ்ட் மாதத்தினுடைய பிற்பாதியில உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சாதகமாக இருக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய தொழில் வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மாற்றங்களானது நீங்கள் வந்து பார்க்கலாம். வேலை மற்றும் சுய விவரத்தில் ஏற்றத்தாழ்வுகளானது காணப்படும். இதே போல் மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் இது எல்லாமே வந்து சரியாக போயிடும். இதன் நிலைமைகள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமும் வந்து ஏற்படும். மாதத்தினுடைய பிற்பாதியில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. மேலும் இந்த உலகில் இருக்கக்கூடிய மக்கள் அரசாங்க துறையால் நல்ல ஒரு ஆதாயத்தையும் வந்து அடைவீங்க. அரசாங்க துறையோட ஜாதகக்காரர்களுடைய கூட்டுறவு வணிகங்கள் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பிடிவாதத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து நல்லபடியாகவே இருக்கலாம். மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி மற்றும் அமைதிக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாமே காணப்படுது. அதனோடு உங்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமையும் வந்து இருக்க போகுது. ஸோ இதன் மூலமாக நிறைய வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். ஆனால் செலவுகளுக்கான வாய்ப்புகளும் அதே நேரத்தில் இருக்கிறதுனால ரொம்பவே வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு நிதி வருமானம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய கவலைகளில் இருந்து நீங்கள் விலகி வேலைகள் ரீதியாக உங்களுக்கு நல்லபடியாக இருப்பதற்கு இந்த மாதம் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். பிறக்க இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதமானது ரொம்பவே அற்புதமான மாற்றங்களை தான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு நிலையில வந்து இருக்க போறீங்க.
மேலும் இந்த மாதத்தில் நிறைய கிரகங்களுடைய சேர்க்கைகளானது ஏற்பட்டிருக்கு. இதன் மூலமாக லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து ஏற்பட போகுது. கூடவே சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கையினால சபசப்தம யோகமும் இருக்குங்க. இதன் மூலமாக ஒரு சில ராசிகளில் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகளானது ஏற்படலாம். அந்த வகையில் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது நீங்கள் சிந்தித்து சரியான முடிவுகள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் அவசரப்பட்டோ தவறான முடிவுகளையோ எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முடிவுகளால் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் அவதிப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. ஸோ இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயங்களையும் கையாளும் பொழுது ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக வந்து கையாள வேண்டும். உங்களுடைய அலட்சியமானது ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ உடல் ஆரோக்கியம் ரீதியாக எந்த விதமான காம்ப்ரமைஸும் வந்து பண்ணிக்காதீங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவதும் சரியான நேரத்தில் ஓய்வெடுப்பதும் ரொம்பவே அவசியமானது. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக மருத்துவரை அணுகுவது ரொம்பவே அவசியம். இல்லைன்னா ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வந்து ரொம்பவே மோசமாகுவதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுது. மொத்தத்தில் மகரம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய தெளிவான முடிவுகளும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களும் தான் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்க போகுது. இதனோடு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் வாய்ப்புகள் இல்லாமல் பல கஷ்டங்களை அடைஞ்சிருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு வாய்ப்புகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சில வாய்ப்புகளை நம்ம தவற விட்டுட்டோம் அப்படின்னா திரும்பி அந்த வாய்ப்புகள் கிடைக்காம கூட நமக்கு போகலாம். இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ நாள் காத்திருந்தாலுமே கூட அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்காம கூட போயிடும். ஸோ எப்போதுமே என்ன வாய்ப்புகள் கிடைக்குதோ அதை நம்ம நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கணும். அதே நேரம் முயற்சிகளை எப்போதுமே வந்து கைவிடக்கூடாது. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசி நேயர்கள் உங்களுடைய பிடிவாதத்தை கண்டிப்பாக வந்து கைவிட்டுடணும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதிகள் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒருவரை ஒருவர் அனுசரித்தும் விட்டு கொடுத்தும் போவது நல்லது. அதே போல் உங்களுடைய பேச்சில் இனிமையானது இருக்க வேண்டும். வார்த்தைகளையும் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கும். மேலும் அரசாங்க துறையால் என்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த மாதத்தில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரசாங்கத்தால் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து காணப்படுது. இது வரைக்குமே மகரம் ராசி நேயர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பற்றியும் அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு ஆன்மீக ரீதியாக நீங்கள் எளிமையான பரிகாரங்கள் எல்லாம் இருக்குது. அந்த பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக அந்த பரிகாரத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்யும் பொழுது எப்போதுமே நீங்கள் நம்பிக்கையோடு வந்து செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்வதனால அதில் எந்த ஒரு பலனும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அதோட மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ சனி சாலிசாவை நீங்கள் தினந்தோறும் வந்து பாராயணம் செய்வது தாங்க. ஸ்ரீ சனி சாலிசா உங்களுக்கு தெரியல அப்படின்னா புத்தகங்கள் வாங்கிக்கோங்க. அதில் இருக்கக்கூடியதை வந்து நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது, தினசரி பாராயணம் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீர்ந்து போகும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை கண்டிப்பாக இந்த மாதத்தில் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் என்னது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.